தனி மனிதனான இந்திய ராணுவ வீரர் ஜஸ்வத் சிங் இந்திய ஏன் உலக வரலாற்றுலயே எந்த ஒரு ராணுவ வீரராலும் செய்ய முடியாத மிகப்பெரிய சாதனை வந்த ஒட்டுமொத்த ராணுவத்தையே ஒரு தனியாளா ஒரு இந்திய ராணுவ வீரரா எப்படி சமாளிச்சாரு எப்படி எல்லாம் ராணுவ வீரர்களை போட்டு தள்ளாரு அப்படின்னு இந்திய ராணுவ வீரர் ஜஸ்வத் சிங் ஒவ்வொரு கடைசி மனதிலும் என்ன நடந்தது அப்படின்னு இந்திய ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியா டீட்டெயிலா பார்க்க போறோம் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ இதுக்கப்புறம் இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நிம்மதியா இருந்தா அதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கு உண்மையான பிரச்சனையை வர ஆரம்பிக்குது அதுல முதல் பிரச்சனையா வந்ததுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நடந்த இந்தோ சீனா போர் இந்தியாவுடைய அருணாச்சல பிரதேசம் எங்களுடையது அப்படின்னு அதை ஆக்கிரமிக்கிறதுக்காக இந்திய எல்லைக்குள்ள நுழையது சீன ராணுவம் உடனே இந்திய ராணுவ வீரர்கள் சீன ராணுவத்தை தடுத்து நிறுத்த அப்போ சீன ராணுவம் துப்பாக்கியால சுட பதிலுக்கு இந்திய ராணுவமும் சுட கொஞ்ச நாள் அது மிகப்பெரிய எல்லை போராடிக்குது அது இந்திய ராணுவத்துடைய ஆரம்ப காலம்னே சொல்லலாம் எந்த ஒரு நவீன ஆயுதமும் இல்லாததுனால

கஷ்டத்தோட திரும்பி வராங்க இந்திய ராணுவ வீரர்கள் ஊர்ல காயம் இந்திய ராணுவ வீரர்கள் சில பேர் தோல்வியோட விரக்தினால உடம்புல உள்ள காயத்துக்கு கூட சிகிச்சை எடுத்துக்க மறுக்கிறாங்க அந்த அளவுக்கு இந்த தோல்வியினால இந்தியாவே கனத்த இதயமா மாறிடுச்சு போர் நடந்துட்டு இருந்த இடத்துல இருந்து எல்லா இந்திய ராணுவ வீரர்களும் ஊருக்கு திரும்பி வந்துட்டாங்க ஆனா அவங்களுக்கு தெரியல ஒருத்தர் மட்டும் நம்ம விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு தவற விட்டுட்டு வந்துட்டாங்கன்னு சொல்றதை விட விருப்பத்தோட விட்டுட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு பிறந்த ஜெஸ்வத் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வயசுல இந்திய ராணுவத்துல சேர்றாரு தாய்நாட்டுடைய ஒரு சின்ன பகுதியை கூட எதிரிக்கு விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆழமான தேசப்பட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போர்ல ஜெஸ்வத் சிங்க அப்படி ஒரு முடிவெடுக்க எடுக்க வச்சது எதுக்கு வந்துட்டு இருக்கிற சீன ராணுவத்திட்ட இருக்கிறது பவர்ஃபுல்லான மிஷின் கண் ஒரு தடவை லோட் பண்ணி அழுத்துனாங்க அப்படின்னா புல்லட் வந்துகிட்டே இருக்கும்

கோபால் சிங்கும் தரையில படுத்துக்கிட்டே போய் அந்த போஸ்டுக்கு பக்கத்துல போய் கையில இருக்க கிரெணடு பாபான எடுத்து தூக்கி கரெக்டாக அந்த போஸ்ட்டுக்குள்ளேயே தூக்கி போடுறாங்க போஸ்டுக்குள்ள இருந்த சீன வீரர்கள் தில்லோக் சிங்கை சுட்டுட்டு இருந்ததுனால உள்ள விழுந்த கிரணடை கவனிக்காம அங்கேயே வெடிச்சு இறந்து போறாங்க இப்போ இறந்து போன சீன வீரர்கள்கிட்ட சில மிஷின்கள் இருக்கும் இல்லையா அதை எடுத்துட்டு வராங்க தசவ சிங் மற்றும் கோபால் சிங் இத பாத்து கிட்ட நெருங்கி வந்த மற்ற சீன ராணுவ வீரர்கள் தாறுமறா சுட ஆரம்பிக்கிறாங்க அதில் தில்லோக் சிங் மற்றும் கோபால் சிங் ரெண்டு பேருமே அந்த இடத்துலயே இறந்து போறாங்க தசவ சிங் மட்டும் உடம்புல பயங்கரமான குண்டடிப்பட்டு தனக்கு தப்பிச்சு வராரு இப்போ அந்த எல்லை பகுதியிலேயே அத்தனை சீன வீரர்களுக்கும் மத்தியில் உயிரோட இருக்கிற ஒரே ஒரு இந்திய ராணுவ வீரர் ஜஸ்வத் சிங் இப்போ தனியா இருக்கிற ஜஸ்வத் சிங் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாரு அதாவது பக்கத்து கிராமத்துக்கு போய் உதவி கேட்கும் பொழுது அங்கிருந்து நூறா மற்றும் சீலா அப்படின்னு ரெண்டு பெண்கள் இவர் கூட உதவிக்கு வராங்க சீன ராணுவ வீரர்கள் இருந்து எடுத்த ஏழு எட்டு மிஷின் கண்ண அந்த ரெண்டு பெண்கள் உதவியோட இந்திய எல்லையில உள்ள ஒவ்வொரு இந்திய போஸ்ட்லயும் ஒவ்வொரு மிஷின் கண்ணா வைக்கிறாரு இப்போதான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது அந்த ரெண்டு பெண்கள் கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு நூறா மற்றும் சிலா அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்கார

நேரம் அங்கிருந்து தன்னை அட்டாக் பண்றது ஒரே ஒரு இந்திய ராணுவ வீரர் அப்படின்னு சரி நம்ம நாட்டுக்கே திரும்பி சீன சீனராணுவம் நினைச்சப்போ தூரத்துல நடந்து போன ஒரு கிராமத்தால புடிச்சு அவர் டார்ச்சர் பண்ணி விசாரிக்கிறது சீனராணுவம் ஒரு கட்டத்துல டார்ச்சர் தாங்க முடியாம உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு அந்த மனுஷன் உங்களை இவ்வளவு நேரம் அட்டாக் பண்றது பெரிய படையெல்லாம் ஒண்ணும் கிடையாது ரெண்டு பெண்களோட உதவியோட ஒரே ஒரு இந்திய ராணுவ வீரர் மட்டும்தான் அவங்களை அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு அவங்களுக்கு தான் நான் சாப்பாடு கொண்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க இருக்கிற இடத்தையும் சொல்லிட்டாரு இதை கேட்டுட்டு அப்போ எழுபத்தி மணி நேரமா நம்ம ஆளுகளை போட்டு தள்ளி அட்டாக் பண்ணது ஒத்த பயத்தானா அப்படின்னு டென்ஷனான சீன சீனராணுவம் நேரா அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் அங்க

கடமை இந்திய ராணுவ செலுத்திக்கிறார் அவரோட தலையையும் இந்தியாவுக்கே திருப்பி அனுப்பி வச்சு சண்டை போட்ட இடத்துல சம்பவத்தை கேள்விப்பட்ட இந்திய அரசாங்கம் அவர் சண்டை போட்ட அருணாச்சல கட்டி அங்க அவரோட ராணுவ உடை படிக்கக்கூடிய புத்தகம் அவர் பயன்படுத்தின துப்பாக்கியெல்லாம் வச்சு மற்றும் கோபால் சிங் ரெண்டு பேருக்கும் வீர மகாவீர் சக்கரா விருதும் கொடுத்து கௌரவிச்சிருக்கு இந்திய அரசாங்கம் அரசாங்கம் ஒத்த இந்திய ராணுவ வீரர் முன்னூறு சீன வீரர்களை கொன்று கூச்ச இந்த சம்பவத்தினால நில குளிஞ்சு போன சீன அரசாங்கம் நடந்துட்டு இருந்த போரையும் நிறுத்தி இந்தியா கூட சமாதான ஒப்பந்தமும் போட்டு முடிச்சுக்கிச்சு நம்மளும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் ஒரு இருபத்தோரு வயது இந்திய வீர இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவுடன் அடுத்த வாரம் சந்திப்போம் சி யூ பபாய்